ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி மூணு புள்ளி அஞ்சில் ஃபஸ்ட் சம் பாருங்கள். பின்வரும் சமன்பாடுகளை தீர்க்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள், sine x sine square x minus five sine x plus four equal zero. ரெண்டாவது கொஷின் பார்த்தீங்கன்னா twelve x cube plus eight x equal twenty nine x square minus four கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், ரெண்டுமே சேம் எடுத்துக்காட்டு மாடல் தான். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட் சம்மில் ஃபஸ்ட் சப்டிவிஷன் ஃபஸ்ட்டு இதை சைன் எக்ஸ்க்கு பதிலா நம்ம முதல்ல ஒய்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா சைன் எக்ஸ் ஈக்குவல் ஒய் அப்படின்னு எடுக்க போகிறோம். இப்படி எடுக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே என்ன வரும்? சைன் ஸ்கொயர் எக்ஸ்க்கு எடுத்ததுனால ஒய் ஸ்கொயர்னு வருமா? Y square minus five y plus four equal ஜீரோவா? இப்போ காரணிப்படுத்தணும். காரணிப்படுத்த மிச்சம் இருக்கிறதுனால ஒன்று இன்ட்டு நாலு நாலு மைனஸ் அஞ்சு. இப்போ பெருக்கும் போது நாலு ஒன்று கூட்டினாலும் கழிச்சாலும் மைனஸ் அஞ்சு வரணும். இப்போ ஓர்னா நான்கு, ரெண்டுத்துக்கு மைனஸ் போட்டால் மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் நாலு ப்ளஸ் நாலு மைனஸ் ஒன்று மைனஸ் நாலு, குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டும் போது மைனஸ் அஞ்சு. அப்போது ஒய் மைனஸ் ஒன்று இன்ட்டு ஒய் மைனஸ் நாலு ஈக்குவல் ஜீரோ. தனித்தனியாக எழுதும் போது ஒய் மைனஸ் ஒன்று equal zero comma y minus நாலு ஈக்குவல் ஜீரோ. இங்கே மைனஸில் இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸில் வருமா? அப்போது ஒய் ஈக்குவல் ப்ளஸ் ஒன்று பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. அதே இப்போ இது வந்து மைனஸ் நாலு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் நாலாக மாறுமா? இப்போ ஒய் ஈக்குவல் ப்ளஸ் நாலு. நம்ம சைன் எக்ஸ் பதில் தான் ஒய்னு எடுத்தோங்க. மறுபடியும் ஒய்க்கு பதில் சைன் எக்ஸ்னு எடுக்கும்போது சைன் எக்ஸ் ஈக்குவல் ஒன்று கமா சைன் எக்ஸ் ஈக்குவல் நாலு. இப்போ நமக்கு சைனோட வேல்யூ பார்த்திங்கன்னா ஃபார்முலா படி எடுத்து எழுதும் போது இந்த நாலு நமக்கு வந்து ஏற்புடையதல்ல. சரிங்களா? ஏற்புடையதல்ல. இப்போ இந்த சைன் எக்ஸ் அப்படின்னும் போது இங்கே என்ன வரும்? நமக்கு ஒன்று இருக்கா? அப்போது சைன் எக்ஸுன்னா நமக்கு sine pi divide by two அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா நம்ம டெரிவேஷன் பார்த்துருப்போம், சைனோட வேல்யூ ஒன்றா இருக்கும்போது நமக்கு பை பை டூ ஃபார்முலா படி. சரிங்களா? இப்போது the four X பார்த்திங்கன்னா equal two n pi plus or minus pi divide by ரெண்டு. ஆன்சர் பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.
எக்ஸ்னோட வேல்யூ பை பை டூ. ஓகேங்களா? ஏன்னா ரெண்டு சேர்ந்து கேன்சல் ஆகிடும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன் கொஷின் என்ன? Twelve x cube plus eight x equal twenty nine x square minus four. சரிங்களா? ஃபஸ்ட் இந்த டேர்ம்னா ஒரே பக்கம் கொண்டு வந்துடலாம். Twelve x cube plus eight x, இந்த பக்கம் ப்ளஸில் இருக்கிறது இங்கே மைனஸில் வருமா? Minus twenty nine x square மைனஸில் இருக்கிறது ப்ளஸில் வரும், ப்ளஸ் ஃபோர் ஈக்குவல் ஜீரோ அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? இது ஆர்டராக எடுத்து எழுதும்போது என்ன வரும்? Twelve x cube minus twenty nine x square plus eight x plus four equal zero. சரிங்களா? இதை வந்து ரெண்டு டேர்மாக நம்ம எடுக்கும்போது இது வந்து நமக்கு நாலை வந்து காமனாக வெளி வெளியே எடுக்கலாம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பன்னெண்டு இருக்குது, இருபத்தொம்போது இருக்குது. அப்போது இது எடுக்க முடியாது. சரிங்களா? அப்போது வகுக்கணும். பன்னெண்டு மைனஸ் இருபத்தி ஒம்பது எட்டு நாலு. சரிங்களா? ஜீரோ இந்த பன்னெண்டு அப்படியே வந்துடும். இது ஃபஸ்ட்டு நம்ம எதுக்கு போடணும்னா ஒன்று போடும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று பன்னெண்டு வரும். இங்கே பன்னெண்டு கழிக்கும் போது பன்னெண்டு மைனஸ் இருபத்தொம்போதா, பன்னெண்டு போச்சுன்னா வர்ற வேல்யூ நமக்கு பெருசாக இருக்கும். ஸோ ஒன்று விட்டுடலாம், ரெண்டில் போடலாம். ரெண்டில் போடும்போது ரெண்டு இன்ட்டு பன்னெண்டு இருபத்தி நாலா, இருபத்தி நாலு மைனஸ் இருபத்தொம்போது இருக்குது. கழிக்கும் போது மைனஸ் அஞ்சுன்னு வருமா? மைனஸ் அஞ்சு ப்ளஸ் ரெண்டு பெருக்கணுங்கன்னா மைனஸ் பத்து. கழிக்கும் போது பாருங்க மைனஸ் பத்து எட்டு இருக்குது. கழிச்சிங்கன்னா மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு பெருக்கும் போது மைனஸ் நாலு வரும். இங்கே மீதி ஜீரோ ஆகிடும். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டுன்றதை காரண வடிவத்தில் எப்படி எழுதலாம் பார்த்தீங்கன்னா, இப்போது எக்ஸ் மைனஸ் ரெண்டு அப்படின்னு எழுத முடியும். சரிங்களா? ஏன்னா வந்து இப்போ இந்த மைனஸ் ரெண்டு இங்கே வருமா, ப்ளஸ் ரெண்டு மாதிரி வருமா, எக்ஸ் ஈக்குவல் ரெண்டுன்னு வருமா, இங்கே ப்ளஸ் ரெண்டு. இப்போ இதுக்கு முந்தின டேர்ம் இதுதான். அப்போ இதைத்தான் நம்ம காரணம் அடித்து எடுத்து இங்கே எழுத போகிறோம். எக்ஸ் மைனஸ் ரெண்டு, இங்கே பன்னெண்டு இருக்குது, பன்னெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு இருக்குது, மைனஸ் அஞ்சு எக்ஸு மைனஸ் ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. இப்போ இந்த டேர்ம் மாதிரி இதையும் கொண்டு வரணும். இந்த எக்ஸ் மைனஸ் ரெண்டு அப்படியே வச்சுக்கலாம். பன்னெண்டு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. பன்னெண்டு ரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குது. அப்போ மைனஸ் இருபத்தி நாலு, இங்கே மைனஸ் அஞ்சு இருக்குது.
அப்போ பெருக்கும் போது நமக்கு மைனஸ் இருபத்தி நாலு வரணும், கூட்டினாவை கழிச்சவும் மைனஸ் அஞ்சு வரணும். அப்போது எட்டு மூணு இருபத்தி நாலு, எட்டு இன்ட்டு மூணு இருபத்தி நாலு. இங்கே மைனஸ் இருக்குது, பெருசுக்கு போட்டுக்கலாம். பெரியனுக்கு போடும்போது மைனஸ் எட்டு ப்ளஸ் மூணு மைனஸ் இருபத்தி நாலு பெருக்கும் போது, கழிக்கும் போது மைனஸ் எட்டு ப்ளஸ் மூணு மைனஸ் அஞ்சு. சரிங்களா? இப்போ எழுதியாச்சு. இப்போ மறுபடியும் பன்னெண்டு இருக்குது. இப்போ ரெண்டுத்துக்கும் பன்னெண்டு வகுக்கணும். சரிங்களா? ஒரு மூணு மூணு நாமும் பன்னெண்டு. இங்கே வந்து நாலு போடலாம். ஒன்றாங்க ரெண்டு நாங்க எட்டு, மூணு நாங்க பன்னெண்டு. இப்போ இது எப்படி இங்கே எடுத்து எழுதலாம்னா, வைக்கிற மூணு இருக்கா, அப்போ மூணு எக்ஸு ரெண்டு, இங்கே மைனஸ் இருக்கா, மைனஸ் ரெண்டு. அதே போல் இங்கே நாலு இருக்கா, நாலு எக்ஸு இங்கே ஒன்று ப்ளஸ்ஸாக இருக்கா, ப்ளஸ்ஸு ஒன்று ஈக்குவல் ஜீரோ. தனித்தனியாக எடுத்து எழுதும் போது எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் ஜீரோ, மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் ஜீரோ, நாலு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோன்னு வரும். சரிங்களா? ப்ளஸ் மைனஸாக இருக்கிறது ப்ளஸ்ஸாக மாறுமா? இப்போ எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் ரெண்டு. அதே போல் இங்கே மூணு எக்ஸ் வச்சுக்கலாம். இந்த மைனஸ் ரெண்டுங்க வரும், ப்ளஸ் ரெண்டு ஆகும். பெருக்கல் இருக்கிற மூணு கீழே வரும்போது வகுத்தல வரும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு டிவைட் பை மூணு. சரிங்களா? அதே போல் நாலு எக்ஸ் வச்சுக்கலாம். இந்த ப்ளஸ் ஒன்றுங்க வரும், மைனஸ் ஒன்றா மாறும், மைனஸ் ஒன்று. நாலு வகுத்தில் வரும்போது மைனஸ் ஒன்று டிவைட் பை நாலுன்ட்டு வருமா? ஸோ தீர்வுகள்னு சொல்லி ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. ரெண்டு கமா ரெண்டு பை மூணு கமா மைனஸ் ஒன்று டிவைட் பை நாலு. சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். One more video, please subscribe my channel.